இதை பெண் அரசியல் என்ற புக்கில் பெண்ணுக்காக என்ற தலைப்பில் சில பக்கங்களை படித்து அதில் நான் உள்வாங்கின விஷயங்களை இங்கே கலந்துரையாடலாக கொடுக்க வந்திருக்கேன். இப்போது பெண்கள் வந்து அப்பப்போ வந்து சமூக கட்டுப்பாடுகளெல்லாம் உடு உடைச்சிக்கிட்டு முன்னுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் சில இன்னும் பெண்கள் நிறைய முன்னேற வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு எழுத்தாளர் சொல்கிறார். இப்போ வந்து ஒரு எங்கே ஒரு சா ஒரு சாமானிய மனிதர்களோட நம்ம பழகணும்னா எல்லாரும் ஒரு முகமுடியை போட்டுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ வந்து ஒரு பணக்கார த தோணியை நிரூபிக்கிறதுக்காக ஒரு அலங்கார தோரணை, நடை, உடை, பாவனைன்னு இருக்குது. கற்றவர்கள் ரொம்ப நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக சில தோரணைகளை இருக்கிறாங்க. அதே போல் அதிகாரம் பலம் வாய்ந்தவர்களும் சில சமிக்கைகளால் நான் ரொம்ப பலம் பொருந்தியவன்ட்டு ஒரு சாமானியன் கிட்ட பழகும்போது அந்த சாமானியன் வந்து ஒரு சமத்துவம் பெற்று ஒரு பழகிறதுக்கு எளிமையாக அமையறதில்லை. இதுக்காக எல்லாரும் கொஞ்சம் எளிமையாக மாறினா நல்லா இருக்குங்கிறாங்க. எளிமையாக மாறினா எப்படி வந்து எல்லாராலையும் கவரப்படுவோம், ஒரு நம்மளை ஏற்றிருப்பாங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய ஐயமே இல்லை. ஏன்னா காந்திஜி ஒரு எளிமையாக தான் வாழ்ந்தார். அவரை வந்து கோ கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்து அவருடைய சிந்தனைகள் எல்லாராலையும் ஈர்க்கப்பட்டு அவர் வாழ்ந்து நமக்கு ஒரு முன்னா முன்னோடியாக இருந்து போயிருக்கார். ஏன் இந்த காலத்தில் கூட அப்துல் கலாமை சொல்லலாம், அப்படிதான் அவரும் இருந்தார். எளிமையாக வாழ்ந்து ஒரு பெரிய விஞ்ஞானியாகவும் ஒரு ஜனாதிபதியாகவும் தன்னுடைய இருப்பை கா வச்சுட்டு போயிருக்காரு. இது வந்து பெண்கள் வந்து எளிமையாக வாழணுங்கிறதுக்கு பெண் நர்மதா சொல்கிற கருத்து. அடுத்தது பெண் போலி, ஆண்களுடைய போலித்தனம்னு என்ன சொல்கிறாங்கன்னா, மேடைகளில் வீராசமாக பெண் விடுதலையை பற்றி பேசுகிற ஆண்கள் வந்து வீட்டில் அதை நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னா அது இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னா ஆண்களுக்கு இந்த சமூகம் நிர்மாணிச்சிருக்கிற சில சலுகைகளால அவங்க வந்து ஒரு நம்ம உயர்ந்தவன்ற ஒரு கெத்தில் ஒரு செம க கம்ஃபர்டபுள் ஜோனில் போய் உட்காந்துக்கிறான். உட்காந்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், பெண்களுக்கு பெண்களுக்கு தான் இந்த வேலைகள்லாம் உரித்தானது அப்படின்ட்டு ஒரு கொடுத்துட்றாங்க. பெண்களும் நம்ம இதை குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு குடும்ப குழந்தைகளை கவனித்து வாழ்றது தான் ஒரு பெரிய தலையாய கடமைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா காலங்காலமாக அவளுக்குள்ளே கடத்தப்பட்டிருக்கிறதும் அதுதான், ஆணுக்கும் காலங்காலமாக அந்த ஆணாதிக்கம் அந்த இந்த தன்மைகள்லாம் அவனுக்கும் காலங்காலமாக அவனுடைய உள்ளுக்குள்ளே போயிருக்கு. இதனுடைய விளைவு தான் இப்போ அப்படி இருக்குது. இதெல்லாம் மாறணும்னா பெண்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும். ஆண்களும் என்ன பண்ணுறோம், நம்மளால தான் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கான்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் அவங்களும் மாறுதல் ஏற்படுத்தணும். பெண்கள் வந்து திருமணங்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பா இருந்தாலும் அதுல சில முரண்பாடுகள்லாம் இருக்கு. இந்த முரண்பாடுகளால பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதுவும் கொஞ்சம் களையப்படணும். ஆணும் பெண்ணும் சமத்துவமா இருக்கணும். பெண்ணுக்கு வந்து பொருளாதார வசதிகள் வந்து இயல்புலேயே இல்லை. அவளுக்கு சொத்து இப்பதான் ஒரு முப்பது வருஷமா பெண்ணுக்கு சொத்துலேயும் பங்கெல்லாம் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி சொத்தும் இல்லை. அவ வேலைக்கும் போகலைன்னும் போது அவ பொருளாதாரத்துல ஒரு ஆணை சார்ந்தே வாழப்படுறா. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. இப்போ வந்து பெண்கள் படிச்சு வேலைக்கு போறாங்க, அதனால கொஞ்சம் பொருளாதார வசதி பெற்றிருக்காங்க. ஆனா பொருளாதார வசதி அடைந்த சில பணக்கா வேலைக்கு போற பெண்கள் கூட தன்னுடைய பேங்க் பேலன்ஸ் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்றதுக்கு ஆணையே நம்பி வாழ்றாங்க. ஆணை சார்ந்து எப்பவுமே நம்ம வாழக்கூடாது. நம்ம சுதந்திரமா நம்ம வாழ்ந்தாதான் நம்ம அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நமக்கு எவ்வளவோ கனவு, லட்சியங்கள் இதெல்லாம் இருக்கு. அதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு சொல்றாங்க. ஒரு ஒரு பெண் வந்து வெளியே வர்றதுக்கே, பொது வெளிக்கு வர்றதுக்கு பயப்படுறா. காரணம் என்னன்னா, அவளுக்கு காலங்காலமா பெண்ணுன்ற ஒரு தர்மம் சொன்ன கோட்பாடுகளால அவ வந்து இப்படிதான் இருக்கக்கூடாது, இப்படித்தான் வாழணும்னு ஒரு கட்டுக்குள்ள இருக்கா. அதையும் வந்து மாத்திக்கணும். ஏன்னா ஆண்களும் அதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா அவளுக்கு இப்போ வெளியே வந்தான்னா அவளுக்கு ஒரு பயம் இருக்கு. சமுதாயம் வந்து வன்முறை சார்ந்ததாகவும் பாதுகாப்பின்மையுமா இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் ஆண்கள் வந்து சரிபடுத்தி கொடுத்தா ஆண்களும் வந்து ஒரு பொறுப்புடனும் சமுதாய உணர்வுடனும் நடந்துகிட்டாங்கன்னா பெண்கள் பொதுவெளிக்கு பயப்படாம எப்பொழுதும் எங்கேயும் எந்த வேலைக்கும் போக ரெடியா தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் பயந்த பெண்கள் என்னைக்குமே கிடையாது. அவங்க வெளியே வரதான் ஆசைப்படுறாங்க. அதை நிகழ்த்துறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் அமையாம இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் நம்ம நாடு வந்து சுதந்திரம் அடைஞ்சி பல போராட்டங்களுக்கு அப்புறம் நம்ம அடைஞ்சிட்டோம். ஆனா பெண் விடுதலைங்கிறது இன்னும் கூட வந்து ஒரு சாத்தியம் இல்லாத ஒன்னாவே இருக்கு. குடும்பத்திலையும் ஒரு சமத்துவமும் இருந்தாதான் சமூகத்திலையும் ஒரு சமத்துவம் வரும்ன்ட்டு எழுத்தாளர் சொல்கிறார். அப்புறம் வந்து ஒரு பெண்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஆணுடைய அந்தஸ்து, தன்னுடைய கணவருடைய அந்தஸ்தை காமிக்கிறதுக்காகவே நகை அதிகமாக அணிஞ்சிக்கிறதும், அவங்க ஒரு பொம்மை மாதிரி வலம் வர்றதும், ஒரு அழகு பதுமையாக வர்றதும், இப்படிலாம் இருக்கிறது வந்து த தவிர்க்கப்படணும்னு சொல்கிறாங்க. போலி மாயைகளில் நம்ம மாட்டிக்க கூடாது. சினிமா, டிராமா, ஷாப்பிங் அப்படிங்கிற இதில் நம்மளுடைய நேரத்தை செலவிட்டுடக்கூடாது. கொஞ்சம் சமூக பொறுப்பு நமக்கும் வரணும். நமக்கும் சமூகம் எவ்வளவோ செஞ்சிருக்கு. அந்த சமூகத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும்ன்ட்டு நம்ம எல்லாருக்கும் வரணும். அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா தன் குழந்தைங்களுக்குரிய கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு கொஞ்சம் பெண்கள் பொதுவெளிக்கு அப்பப்போ வந்து சமூகத்திலேயே ஒரு நிர்வாக பொறுப்புகள் எல்லாம் ஏற்றுக்கணும், நிர்வாக சமூகத்து கடமைகளையும் செய்ய முன் வரணும் அப்படின்ட்டு எழுத்தாளர் சொல்கிறார். இது வந்து ஒரு ஆணுக்கு பெண் எதிரியான்னு கேட்டால் ஆணுக்கு பெண் எதிரியே கிடையாது. ஒரு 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 முற்போக்கு சிந்தனையோட முன்னேறி போற ஒரு பெண்ணை எந்த ஒரு பெண் கீழே பிடிச்சு இழுக்கிறாளோ அவ தான் எதிரி. ஆனா பெண்கள் அப்படி இல்லை. பெண்ணை பெண்ணை உயர்த்தணும்னு தான் இந்த காலத்துல எல்லாரும் முயல்றாங்க. இதை தான் இந்த பெண் அரசியல்ல சொல்லியிருக்காங்க நர்மதா மேடம். இந்த கலந்துரையாடலுக்கு நன்றி.